வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தால் நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைக்கிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் 4 கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னுவாங்க. மகர ராசிக்கு ரொம்ப தூரம் யோசிக்கவே வேண்டாம். அவங்களுக்கு ஒரு சின்ன ஹிண்ட்டு கிடச்சிட்டா போதும், அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அவங்க கரெக்டாக ஒருத்தவங்களை தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசி 10 பேர் முன்னிலையில் இருக்கும் போது எதுவுமே தோணாது. அவங்கள தனியாக இண்டிவிஜுவலாக இருந்தால் தான் மகர ராசி பெரிய திறமைக்காரங்கன்னு வெளியில் காட்ட முடியும். இதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுடைய பலமே அதுதான், இண்டிவிஜுவலாக இருக்கிறது தான். நீங்கள் 10 பேருக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பலம் தெரியாது. அந்த இடத்துல மௌனமாக இருக்கணும். அதே நீங்கள் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் இருந்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நீங்கள் போவீங்க, எங்கேயோ போவீங்க. உங்களோட திறமை அங்கே தான். அதை தான் இப்போ கொடுக்க போகிறாங்க எல்லா கிரகமும். அதில் ஃபஸ்ட்டு குரு. இந்த குரு பகவான் 6வது வீட்டுக்கு வருகிறார். 6th place வந்திருக்கார். 6ஆம் வீடுனா என்ன? பணத்தை எப்படி செலவு பண்ணணும், இதை குரு சொல்லி கொடுப்பார். இருக்குன்னே வெளியில் காட்டிக்காத ராஜா. என் பிள்ளைகளா, மகர ராசியில் பிறந்த பிள்ளைங்க இருக்குன்னே வெளியில் காட்டிக்காதீங்க. அப்படின்னா என்ன? பணம் எனக்கு நிறையா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாரும் வந்துடுவோம். அவன் கேட்டால் அப்புறம் நீங்கள் கொடுக்கணும், கொடுக்கலைன்னா கெட்ட பேர். இவ்வளோ நாள் ஏற்படுத்தின நல்ல பேரெல்லாம் போயிடும். இவ்வளோ நாள் ஏற்படுத்தின நல்ல பேரெல்லாம் போயிடும். அப்போ பணம் கேட்டால் கொடுக்கணும். அப்போ பணம் என்ன இருக்குது இல்லைங்கிறத பார்த்து பேசுங்க. கடன் வாங்காத, கடன் கொடுக்காத. கடன் கொடுத்தா வாங்க முடியாது. மகர ராசிக்கு குரு சொல்கிற வார்த்தை. சம்பாதிக்கிற பணத்தை சேவிங்ஸ் பண்ணுங்க. கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதிய கடனை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இப்போ கடவுள் என்ன பண்ணுவார், உங்களுக்கு நீங்கள் யாருக்கெல்லாம் கடன் பட்டிருக்கீங்களோ, உங்களுக்கு பணக்கடனை விட மனிதர்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கிற கடன் தான் அதிகம் மகரத்துக்கு. வாக்குறுதின்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டிக்கு இதை சொல்லிட்டேன், என் பிள்ளைக்கு இதை சொல்லிட்டேன், என் குடும்பத்துக்கு இதை சொல்லிட்டேன், இவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும். இந்த செஞ்சு கொடுக்குறதெல்லாம் இப்போ செஞ்சு கொடுக்கணும், அதான் டைம். இந்த செஞ்சு கொடுக்குறதெல்லாம் செஞ்சு கொடுக்கலைன்னா செஞ்சு கொடுக்க முடியாமல் ஆகிடும். அப்போ அதனால அவங்க நம்மளை வச்சு செஞ்சுடுவாங்க.
நான் பேசுறது கரெக்டாக இருக்கா? இவ்வளோதான் பிளான். நம்மளை அவங்க வச்சு செய்யக்கூடாதுன்னா நம்ம என்ன சொன்னோமோ அதை செய்யணும். என்ன நம்ம உறவுக்காரங்க நம்மள்ட்ட எதிர்பார்க்குறாங்களோ அதை நம்ம தரணும். இதை மட்டும் இப்போ பண்ணுங்க. இதை தான் குரு சொல்கிறார். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். உடம்பு நல்லா இருக்கணும், உடம்பை பார்த்துக்கணும். இந்த டேப்லெட் எடுக்கிறவங்களாம் கரெக்டாக எடுக்கணும், விட்டுடக்கூடாது. ஒரு வேளை கூட விட்டுறக்கூடாது. ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதிகமாக உழைக்காதீங்க, டைம் படி உழைங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இதுதான் குரு சொல்கிறார். சனி 3ஆம் இடத்துல வந்திருக்கார். திருக்கணிதப்படி வாக்கியப்படி நான் 2லேயே இருக்கார். அதனால் இந்த மார்ச் மாதம் 2026 முழுமையாக 3ல் உட்காந்துருவார். ஆனால் சனியோடைய தாட்டு இப்போ என்ன அப்படின்னா, உனக்கு நல்லது செய்ய நான் தயாராகிட்டேங்கிறார். நல்லதுன்னா சனி என்ன நல்லது செய்ய முடியும்? முதல்ல உங்கள் வழக்குகள்லேருந்து உங்களை விடுதலை பண்ணுவார். உங்கள் மேலே யாராவது தப்பாக கேஸ் போட்டு அவப்பேரை ஏற்படுத்த நினச்சாங்கன்னா உங்கள்கிட்டேருந்து அவர் ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். உங்களுக்கு இது வரைக்கும் என்னெல்லாம் தடை வச்சுருந்தாரோ அதெல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டுருவார். இப்போ அதெல்லாம் பண்ண போகிறார். அதுதான் சனி. உங்களுக்கு வந்து வழக்குகள், அரசாங்கம் மூலமாக நல்ல விஷயங்கள், அவார்டு, ரிவார்டு இதெல்லாம் கிடைக்கும். கெட்ட பேர் வராது, நல்ல பேர் வரும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். தடங்கள் கிடையாது இனிமேல், அவ்வளோதான். சுபமான நேரம். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு எதிர்த்தவர்கள்லாம் ஒன்று சேருவாங்க, நம்மளை வந்து ஒரு விதத்தில் பாராட்டுவாங்க. பாராட்டுகள்லாம் நிறைய கிடைக்கும் சனியால். அதான் சனி செய்ய போகிறார். அதனால் எதையும் எதிர்த்துக்காதீங்க, எது வேண்டான்னு ஒதுக்காதீங்க. ஏன்னா இங்கே முன்னாடி எதிரியாக இருப்பான், இப்போ நம்மளை வந்து பாராட்டுவான், அவன் நம்ம பாராட்டு விழாவுக்கு கூப்பிடுவான், நம்ம போக மாட்டோம். போகணும், போகணும், அதுதான் நம்மளுடைய பலம். அப்போ சனி இதெல்லாம் பண்ணுவார். உங்கள் மனசை கஷ்டப்படுத்தினவங்களாம் இப்போ உங்கள்கிட்ட மண்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்பாங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு. நமக்கு மனசு எப்பயாவது கஷ்டம் வரும் பொழுது நம்மளால் சில விஷயத்தை தாங்கிக்கவே முடியாது. அந்த நேரத்தில் தான் நிறைய பேர் குத்துவான். இந்த நேரத்தில் மகர ராசிக்காரவங்க மன அமைதியை தேடி அமைதியான இடத்துல பயணம் பண்ணணும். ராகு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வந்திருக்கார். வார்த்தைகளே பேசாதீங்க, எது பேசினாலும் பிரச்சனை ஆகிடும். ஸ்மைல் ஒன்று போதும், தெரியாத மாதிரி இருங்க, காது கேட்காத மாதிரி இருங்க, வாய் பேசாத மாதிரி இருங்க. நான் சொல்லித்தரேன், ராகு அதுதான் சொல்கிறார், நான் சொல்லலை. நீங்கள் எது பேசினாலும் நீங்கள் நல்லதே பேசுவீங்க, ஒரு அர்த்தமாக ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அது இப்போ ஆபத்தாக இருக்கும். அது உங்களுக்கு ஆபத்து, உங்கள் வேலை செய்ய விடாமல் கெடுத்துரும். நாளைக்கு நிறைய ப்ரோக்ராம் வச்சுருப்போம், நாளானைக்கு நிறைய ப்ரோக்ராம் வச்சுருப்போம். எவங்கிட்டையாவது எதாவது ஒன்று கேட்க அவங்ககிட்ட போய் அதை சொல்ல, அதனால நாளைக்கு நாளானைக்கு வர ப்ரோக்ராம் கெட்டு போயிடும். நம்ம குடும்பம் நம்மளை நம்பி இருக்கும், நம்ம குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது செய்ய முடியாமல் போயிடும். வண்டி எடுத்தோமா, வீட்டுக்கு போனோமா, வேலைக்கு பார்த்தோமா, திருப்பி வீட்டுக்கு வந்தோமா, அப்படி இருக்கணும். இந்த இடையில எவனாவது ஒருத்தன் கேட்டானேன்னு ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல போய் அது நமக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். பாயிண்ட் புரியுதா? இவ்வளோதான் பாயிண்ட். கேது பகவான் உங்களுக்கு வந்து 8வது வீட்டுக்கு வந்திருக்கார். கேது 8.
அப்படின்னும் போது கேது என்ன பண்ணுவார்னா, ஆயுள் பலம், ஆயுளுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் முதல்ல சொன்னது தான், பயப்படாதீங்க. துன்பத்தை கண்டு பயப்படக்கூடாது. மனித நேயத்தை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. அப்படின்னா என்ன, நம்ம தப்பு பண்ணுறோமோ, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு நினச்சி பயப்படாதீங்க. உடம்பை பார்த்துக்குங்க. கேது 8ல் வந்திருக்கிறதுனால நம்ம உறவுகள், பிள்ளைகள், அப்பா அம்மா, உடல் நலம், இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ மகர ராசிக்காரவங்க மெடிசன் எடுத்துக்கிறதா இருந்தால் மெடிசன் கரெக்டாக எடுத்துக்கணும். எந்த ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரோ டாக்டர், அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். ஒரு நாள் பண்ண மாட்டேன், இந்த ஒரு நாள் மட்டும் அதெல்லாம் சொல்லக்கூடாது, பிபி ஏறிடும். அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கேது 8ல் வந்திருக்கிறதுனால நீங்கள் விட்டு கொடுத்துருங்க, ஈகோ பார்க்க வேண்டாம். இல்லைன்னா தேவையில்லாமல் தொந்தரவு இருக்கும். கேது 8ல் இருந்து நம்மளை குழப்புவார். ஏன்னா நமக்கு ஞானம் கிடச்சிரும். நமக்கு ஞானம் கிடச்சின்னா எப்படி கிடைக்கும்? மற்றவன் என்ன நினைக்கிறானோ அதை தெரிஞ்சுக்கிறது பேர் தான் ஞானம். நாம் சொல்கிறத மற்றவன் கேட்கணும்னு நினச்சா அதுக்கு பேர் ஞானம் கிடையாது. ஞானத்திலே எவ்வளோ விஷயம் இருக்குது பாருங்க. மற்றவனையும் புரிஞ்சுக்கணும். முட்டா பையன்கிட்ட போயிட்டு நாம் புத்திசாலியாக இருந்து முட்டாள் சொல்கிறத முட்டாள்கிட்ட போய் நான் சொல்கிறத நீ கேளுடான்னா முட்டாளுக்கு எப்படி தெரியும்? முட்டாள்னு ஒருத்தன் இருப்பான், முட்டாள்கிட்ட போய் புத்திசாலி பேச முடியாது. அப்போ அந்த இடத்துல புத்திசாலி ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? முட்டாள் சொல்கிறத கேட்கணும். இதுக்காக நம்ம கெட்டு போக மாட்டோம். இந்த 8ல் கேது வந்திருக்கும் போது என்ன பண்ணுவார்னா, நம்ம வார்த்தைகளை விட்டு நம்ம இன்னொருத்தவங்களுக்காக ஏதாவது போய் ஹெல்ப் பண்ணி அதில் மாட்டிப்போம். அதனால் ரொம்ப நெருக்கமானவங்க, ரொம்ப உங்கள்கிட்ட யாரோ ரொம்ப கெஞ்சி ஒருத்தர் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டா மட்டும் போங்க, நீங்களாக போய் தலையை விடாதீங்க, வேண்டாம். இதெல்லாம் தான் கேது, ராகு, குரு, சனி சொல்கிறார். இது சொல்கிறத நீங்கள் கேட்டு நடந்தால் இந்த கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஏறத்தாழ என்னதான் நீ சொல்ல வர, ஒரே வார்த்தை, அமைதியாக இருங்க, உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருங்க, அவ்வளவுதான். குடும்பமும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ பொருளாதாரம் நல்லா சம்பாதிக்கலாம், ஹெல்த்தியாக நம்ம போகலாம். ஒன்றே ஒன்று, நம்ம யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸு பார்ட்டி, இந்த பார்ட்டி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மகர ராசிக்காரவங்க ஃப்ரெண்டு ஏதாவது பார்ட்டி கொடுக்குறாங்கன்னா போடாதீங்க, அப்படியே போனாலும் பார்த்துருங்க. ஆமாம், எதை என்னென்ன செய்யணும் எல்லாத்துக்கும் அளவு இருக்குது. அளவை மீறினா அமிர்தமும் நஞ்சி. இந்த ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சிங்க, ஓகேவா? அளவு மீறினா அமிர்தமும் நஞ்சி. அதே மாதிரி ரொம்ப லாங் ட்ராவல்லாம் பண்ணாதீங்க. பண்ணுறதா இருந்தால் ரொம்ப உங்கள் உடம்பு நலத்துக்கு ஏற்ற மாதிரி லாங் ட்ராவல் பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதை தான் மகர ராசிக்கு கிரகங்கள் சொல்லுது. இதைப்படி செஞ்சிட்டா எல்லா நாளும் நல்ல நாள் தான். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது?
இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.